ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாகிஸ்தான் தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா பலத்த அடியை கொடுத்துருக்காங்க. தீவிரவாதிகளோட ஒம்பது கேம்ப் மேலே துல்லியமான தாக்குதல் நடத்தப்பட்டு அழிக்கப்பட்டிருக்கு. இந்த தாக்குதல் எல்லாமே இந்திய எல்லையை தாண்டாமல் ஏவுகணைகள் மீது மிக துல்லியமாக தீவிரவாதிகளோட கேம்ப் மேலேயே போய் அடிக்கப்பட்டது. இந்த தாக்குதலுக்கு Operation Sindoor அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்கு. இந்த தாக்குதலில் ஆண்கள் மட்டுமே குறிவைக்கப்பட்டு அழிச்சிருக்காங்க. சிந்தூர் அப்படின்னாவே குங்குமம் அப்படிங்கிற நேமு. ஸோ பெண்களை தவிர்த்து ஆண்களை மட்டும் குறிவச்சு அடிச்சிருக்காங்க. இந்த தாக்குதலில் இந்தியாவோட இராணுவ படையும் விமானப்படையும் சேர்ந்து நடத்தியிருக்காங்க. இதில் ரஃபேல் போர் விமானங்களும் எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் மிசைலும் யூஸ் பண்ணி துல்லியமாக தாக்கி அழிச்சிருக்காங்க. ஏவுகணை கொண்டு நடத்தப்பட்ட இந்த அதிரடி தாக்குதலில் இருபத்தி ஆறு தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் படுகாயம் அடைந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தாக்குதல் லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ்-இ-முகமது உள்ளிட்ட தீவிரவாத அமைப்புகள் மீது தான் நடத்தியிருக்காங்க. இந்தியாவோட இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் சார்பில் போர் நடவடிக்கை அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பதிலடி தாக்குதல் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ரேஷன் சிந்துவோட முக்கியமான குறிக்கோள் என்னன்னா பஹவல்பூர். பாகிஸ்தானோட பஞ்சாப் மாகாணத்தில் உள்ள இந்த பஹவல்பூர் லாகூர்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஏன் இந்தியா இந்த பஹவல்பூரை செலக்ட் பண்ணி அங்கே தாக்குதல் நடத்துனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த முப்பது வருஷமாக அதிகமான பல பயங்கரவாத தாக்குதல்களை நிறைவேற்றியது இந்த Jaish-e-Mohammad அப்படிங்கிற அமைப்பு தான். அந்த அமைப்பு வந்து இங்கே பஹவல்பூரில் தான் இருக்குது. அந்த அமைப்போட தலைவரும் மசூத் அசார் பிறந்த ஊரும் அதுதான். ஸோ அதை டார்கெட் பண்ணி அடிச்சிருக்காங்க. இந்த தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானோட விமான நிலையங்கள் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதை பாகிஸ்தான் இந்தியாவோட ஐந்து கோழைத்தனமான தாக்குதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இதுக்கு சரியான பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னால் கூட அவங்களே நினச்சாலும் இந்தியா மேலே பதிலடி கொடுக்க முடியாது. ஏன்னு தெரியுமா? இந்தியா வந்து குடியிருப்பு பகுதி மேலேயோ அல்லது இராணுவ முகாம்கள் மேலேயோ தாக்குதல் நடத்தலை. துல்லியமாக தீவிரமாக திட்டமிட்டு பயங்கரவாதிகள் முகாம் மேலே மட்டும்தான் அடிச்சிருக்காங்க. ஸோ இ பாகிஸ்தான் திருப்பி அடிக்கணும் அப்படின்னாலும் இந்தியாவில் எந்த தீவிரவாத கேம்புமே இல்லை. அதை மீறி இராணுவ அமைப்பு மீது தாக்குதல் நடத்தினா மிகப்பெரிய போர் வரும் அப்படிங்கிறதுலையும் சந்தேகம் இல்லை. ஸோ திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி இப்போ பாகிஸ்தானால் எதுவுமே பண்ண முடியாத நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு. தீவிரமான துப்பாக்கி சூடு மட்டும் எல்லையில் நடத்திட்டு வர்றாங்க. அதுக்கு இந்தியாவும் சரியான பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லையில் பாதுகாப்பு படைகள் குவிக்கப்பட்டு முப்படை வீரர்களும் தயாராக இருக்காங்க.